வணக்கம். காலமெல்லாம் கதைகள் சேனலின் உங்கள் ராஜி ராமானுஜம். இந்த சேனலில் காலச்சக்கரம் நரசிம்மா அவர்களுடைய புதினமான ரங்கராட்டினத்தை சுழற்றி நாம் அனைவரும் அதில் பயணிக்கலாம். ஆசை என்பது அளவுடையது, அளவே இல்லாதது பேராசை. அதில் சிக்கினால் அழிவு நிச்சயம். இதைத்தான் இந்த ரங்கராட்டினம் புரிய வைக்கிறது. திருவரங்கம் எனப்படும் ஸ்ரீரங்கம் கோயிலில் 5 குழி 3 வாசல் கடந்துதான் ரங்கநாயகி தாயார் சந்நிதிக்கு செல்ல வேண்டும். இதனை சுற்றித்தான் சுழலப் போகிறது கதை. அதென்ன 5 குழி 3 வாசல்? தாயார் தன் நாதன் வருகின்றானா என்று கையை ஊன்றி எட்டி பார்த்தாராம். ஊன்றிய இடத்தில் 5 குழிகள் ஏற்பட்டு விட்டன என்பார்கள் மக்கள். ஆனால் பஞ்சேந்திரியங்கள் எனப்படும் ஐம்புலன்களை அடக்கினால் மட்டுமே நல் வாசல்கள் திறக்கும் என்பதன் அர்த்தமே 5 குழி 3 வாசலாகும். மக்களை மயக்க கலிபுருஷன் கையில் எடுத்த ஆயுதங்கள் பல. சூது, மாது, மது, மாமிசம், பொன், பெண். இதில் இந்த தங்கம் படுத்தும் பாட்டை பார்த்தால் எத்தனை அழிவு வந்தாலும் ஆசை தீருவதில்லை. இந்த தங்க மோகம் பெருகுகிறதே தவிர குறையவில்லை. இதை பற்றி நாம் பார்ப்போம். ஹொய்சாள ராஜகுரு நீலோத்பலதாசர் தன் மகளிடம் சோதிட சுவடி பார்த்து கூறினார். இந்த சூரிய கிரகணத்தின் போது பூமி வெடித்து அபரஞ்சி பொன் வெளிப்படும். இதனால் தெற்கே உள்ள பிரதேசங்களில் பேரழிவு ஏற்படும் என்று கூறினார். அவர் இதை கூறியதும் அவர் மகள் சமந்தகமணியின் உடல் நடுங்கியது. அப்பா, இதை தடுக்க என்ன வழி? ஒன்றும் பெரிய விஷயமில்லை அம்மா. சுவர்ண புதையலை எடுக்காமல் பூமியில் அப்படியே புதைத்து விட்டால் அழிவில்லை, ஆபத்தில்லை. யார் அப்படி செய்வார்கள்? ஆனால் விதி ஏற்கனவே வலையை விரித்து விட்டது தெரியாமல் அப்பாவும் மகளும் பேசிக்கொண்டிருந்தனர். சிம்ம ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் போது சூரிய கிரகணம் ஏற்பட போகிறது. கிரகணம் என்றால் என்ன? மறைத்தல் என்பதுதானே. சூரியனுக்கு ஆட்சி வீடு சிம்மம். சூரியன் மறையும் போது நிலநடுக்கம் ஏற்பட்டு பூமி பிளக்க வெளிப்படும் ஸ்வர்ணம் தோஷமுடைய ஸ்வர்ணமாகும். அது யாரிடமிருந்தாலும் சரி, அடியவரிடமிருந்தாலும் சரி, ஆண்டவனிடம் இருந்தாலும் சரி, அனைவருக்கும் ஆபத்து தான். இவர்கள் பேசிக்கொண்டிருந்த வேளையில் அவர் எதிர்பார்த்த அந்த ஆபத்து நிகழ்ந்துவிட்டது சோமலாபுரி கிராம மலைப்பகுதியில். ஆம், மலை இரண்டாக பிளந்தது. கண்ணை பறிக்கும் சுவர்ண புதையல் பாளம் பாளமாக வெளிப்பட்டது. பார்த்தவர்கள் ஆச்சரியத்தில் அதிர்ச்சி அடைந்தனர். அத்தனை பேரும் தங்கத்தை அள்ள ஆவலோடு பாய புறப்பட்டனர். அவர்களை அடக்கிவிட்டார் கிராம நிர்வாக அதிகாரி வித்யாதர். அமைதி, அமைதி, முதலில் மன்னனுக்கு கூறுவோம், பின் ஆவண செய்வோம் என்று கூறிவிட்டார். அங்கு மன்னன் யார்? ஹொய்சாள மன்னன். அவனுடைய அரண்மனையில் நடந்தது என்ன?
அவன் அரண்மனையில் அவருடைய அரண்மனையில் இருந்த வீர சைவரான நஞ்சுண்டராயர் அவரிடம் பேசிக் கொண்டிருந்தார். மன்னா, சுந்தரபாண்டியன் திருவரங்கம் கோவிலில் பிரணவாகர் விமானத்திற்கு மட்டுமா பொன் வேய்ந்துள்ளான்? கோவிலுக்கு பொன் வட்டில்கள், பொற்கேடயம், ஆணிப்பொன் திருமஞ்சனத் தொட்டில், பொற்தேர், பொற்கொடிமரம், பொன் மகரந்தத்து மகரத்தோரணம் என்று பார்க்குமிடமெல்லாம் தங்கத்தை கொட்டி அவன் கொள்ளையடித்த பாவத்தை கழுவுகிறான் என்று வீர சைவரான நஞ்சுண்டராயர் ஏற்கனவே பொறாமையில் புகைந்து கொண்டிருந்த ஹொய்சாள மன்னன் வீர சோமேசனிடம் தூபம் போட்டார். இப்பொழுது சமயபுரம் என்று அழைக்கப்படும் ஊர் அப்போது கண்ணனூர் என்று அழைக்கப்பட்டது. அந்த கண்ணனூரை ஹொய்சாள மன்னன் வீர சோமேசன் தன் வசமாக்கினான். அதற்கு விக்ரமபுரம் என்று பெயரையும் மாற்றினான். மாற்றியதும் அல்லாமல் அங்கு பெரிய கோட்டை, போசலேஸ்வரம் என்ற பெரிய சிவன் கோயில் எல்லாவற்றையும் நிர்மாணித்தான். அனைத்து மக்களும் அந்த சுந்தரபாண்டியன் ஏன் புகழ்கிறார்கள்? அள்ளி அள்ளி அபரஞ்சியை ஆலயங்களுக்கு அள்ளி தருவதனால் தானே. ஆகவே நானும் போசலேஸ்வரன் சிவன் கோயிலை தங்கமாக்கி காட்டுகிறேன், தகதகவென தகக்க வைக்கிறேன். அப்பொழுது மக்கள் தன்னையும் புகழ்வார்கள் என்ற எண்ணம் அவன் மனதில் கொழுந்து விட்டு எரிந்தது. எரியும் நெருப்பில் எண்ணெய் ஊற்றுவது போல் அங்கு வந்தார் கிராம நிர்வாக அதிகாரி வித்யாதர். மன்னா, எங்கள் ஊரில் மலை பிளந்தது, அபரஞ்சி பொன் பாளம் பாளமாக கொட்டி கிடக்கிறது என்று கூறினார். ஈசனே தனக்கான பொன்னை காட்டிவிட்டான் என்று மன்னன் மகிழ்ச்சியால் பொங்கும் வேளையில் அங்கு வந்தார் ராஜகுரு நீலோத்பலதாசர். மன்னா, சோமலாபுர தங்கம் கிரகணத்தின் போது வெளிப்பட்டுள்ளது. அது மிகுந்த தோஷமுடையது. மன்னனோ மக்களோ மகேசனோ அதை பயன்படுத்தினால் பாழாய்த்தான் போவார்கள். அழிவு நிச்சயம் மன்னா. தயவு செய்து அந்த பொன்னை மீண்டும் மண்ணுக்குள் புதைத்து விட்டால் அழிவிலிருந்து நாம் அனைவரும் தப்பலாம் என்று அறிவுரை கூறினார். மன்னனுக்கு பயங்கர கோபம். ஆண்டவனுக்கு ஏது தோஷம், பிறகு மக்களுக்கும் அவனுக்கும் ஏது வித்தியாசம் என்று ஆவேசப்பட்டான். பிரதோஷ நாயகனின் கோவிலை பொற்கோவிலாக்காமல் விடுவதில்லை என்று கண்களில் வெறி தாண்டவமாட ஆணவத்துடன் கூறினான். தான் சொல்வது எதுவும் எடுபடாது என்று ராஜகுரு புரிந்து கொண்டார். நடப்பதை தடுக்க வழி இருந்தும் கைகொட்டிச் சிரிக்கும் விதி முன் வகையற்று போனார் ராஜகுரு. கிராம அதிகாரி வித்யாதர் அபரஞ்சியால் தன் ஊரை முன்னேற்ற மன்னனிடம் வேண்டினார். விளைவு, வித்யாதர் கொல்லப்பட்டார். அவ்வூரும் தீக்கிரையாக்கப்பட்டது. அவ்வூரில் உள்ள பட்ராயர் சுந்தரபாண்டிய மன்னனுக்கு நண்பர் என்பதால் அவரையும் கொல்ல ஏற்பாடு செய்தான். ஏனெனில் சுந்தரபாண்டியனுக்கு தெரிந்துவிட்டால் அத்தனை அபரஞ்சியையும் அள்ளிக்கொண்டு அவன் திருவரங்கம் கோவிலை மீண்டும் மீண்டும் பொன்னால் அபிஷேகம் செய்து விடுவான் என்று, அவன் வருவதற்குள் அத்தனையும் நாமே அள்ளிக்கொள்ளுவோம் என்று ஹொய்சால மன்னன் வீர சோமேசன் முடிவு செய்தான். அதன்படியே செய்தான்.
அத்தனை தங்க புதையல்களும் அப்புறப்படுத்தப்பட்டு பதுக்கப்பட்டு விட்டது. தங்கம் பதுங்கி பதுங்கி தன் வேலையை காட்டத் தொடங்கிவிட்டது. அன்று ஸ்ரீரங்கம் கோயிலில் கூர நாராயணரின் அவதார தினம் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று ஏற்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கும் வேளையில் ரங்கநாயகி தாயார் கண்களிலிருந்து கண்ணீர் கொட்டி கொண்டிருந்தது. அதை கண்ட பட்டர், பரிசாகரர், பாமர மக்கள் அனைவரும் பரிதவித்து போயினர். என்ன செய்வது, ஏது செய்வது ஒன்றும் புரியவில்லை. கூரநாராயணர் இருந்தாலாவது ஏதாவது கூறுவார். இப்பொழுது கூரநாராயணரின் அவதாரதம், அவருடைய பிரதம சீடர். என்ன செய்வது என்று புரியாமல் யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது முன்பொரு முறை இதேபோல் ரங்கநாதனின் மேனி வாட்டமுற்ற போது கூரநாராயணர் தனது மந்திர சக்தியால் என்ன செய்தார் என்று யோசித்து பார்த்தார். கள்வன் ஒருவன் கோவிலின் உள்ளே உள்ளதை அவர் கண்டுகொண்டார். அவன் தன்னை யாரும் காணாத வண்ணம் மந்திரமையால் மறைத்து கொண்டிருப்பதையும் உணர்ந்தார். அதோடு அவன் உணவுக்கு பகவானுக்கு வைக்கப்படும் பலிபீடத்தில் வைக்கப்படும் சாதங்களையே உண்டு கொண்டு அங்கேயே இருந்து கொண்டிருந்தான். சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுது நகைகளுடன் காணாமல் போகலாம் என்று எண்ணி அங்கேயே இருந்தான். இப்பொழுது பலிபீடத்தில் வைக்கும் சாதங்கள் மூர்த்தங்களுக்கு கொண்டு போய் சேராததால் ரங்கநாதனின் மேனி வாட்டமுற்றது என்று கூரநாராயணர் கண்டுகொண்டார். இப்பொழுது கள்வனை பிடிக்க தந்திரம் செய்தார். பலிபீட சாதத்தில் நிறைய மிளகு கலக்க செய்தார். மிளகு காரம் தாங்காமல் கண்ணீர் வர மந்திரமை கரைய திருடன் கண்ணுக்கு புலப்பட்டான். அவனை பிடித்து நகைகளை கைப்பற்றி அவனை அப்புறப்படுத்தினார் கூரநாராயணர். இதனை அவரது சீடர் கருணாகரதாசர் உணர்ந்தார், நினைவு கூர்ந்தார். ஆகவே கூரநாராயண சிலைக்கு முன் அமர்ந்து தாங்கள்தான் இதற்கும் தாயாரின் கண்ணீருக்கும் வழி கூற வேண்டும் என்று கலங்கி விண்ணப்பித்த பொழுது அவர்கள் முன் ஒரு சுவடி வந்து விழுந்தது. அந்த சுவடியில் எழுதப்பட்டிருந்தது என்ன? ஸ்ரீரங்கத்துக்கு ஆபத்து, மாலிருஞ்சோலை அப்ரமேயரை நாடவும் என்று இருந்தது. கூரநாராயணரும் அப்ரமேயரும் இருவருமே நண்பர்கள்தான். ஆனால் கூரநாராயணர் ரங்கனுக்கே சரணாகதி அடைந்து விட்டார். அப்ரமேயர் வைத்தியம், மாந்திரீகம், தாந்திரீகம் என்று அவர் ஊரில் திருமாலிருஞ்சோலையில் கொடிகட்டி பறந்தார். இப்போது பாண்டிய மன்னன் சடையவர்மன் சுந்தரபாண்டியனுக்கு புதையல் ரகசியம் தெரிந்துவிட்டது. ஹொய்சாளனுடன் போர்தான் அத்தனை அபரஞ்சிகளையும் பொன்னையும் அள்ளி கொண்டு வந்து ஸ்ரீரங்கம் கொண்டு வந்து சேர்ப்பதற்காக அவன் செய்யும் முடிவு தெரிந்துதான் தாயார் கண்ணீர் வடித்தாளோ என்னவோ. பார்ப்போம் அடுத்து என்ன நடக்கிறது என்று. நன்றி நண்பர்களே.